வணக்கம் மோவின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பல தகவல்களோடு வந்திருக்கும். ஒன்று வந்து sanakiyan தொடர்பான ஒரு பரபரப்பு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது.
சாணக்கிய தொடர்பாக எப்ப பார்த்தாலும் பரபரப்பு தான் வந்து கொண்டிருக்கு.
உம் sanakiyan தொடர்பான பரபரப்பு செய்தி. இன்னொன்று வந்து இன்னொரு செய்தி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஹ் இந்த பலாலியில் இன்றைக்கு விடுவிக்கப்பட்ட காணி தொடர்பாக
ம் பலாலி ப பலாலி வந்து இன்னொரு பாதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது தொடர்பான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அடுத்த இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்னக்கோனுக்கு பிணை.
தென்னகோனுக்கு பிணை. ஆனால் இன்னும் எங்களுக்கு செம் செம்பருத்தியை கண்டுபிடிக்கல.
செம்பருத்தியா செவ்வந்தி செவ்வந்திக்கே டாப் செவ்வந்தியை பற்றி வச்சுருக்கேன்.
சாரி, செம் செவ்வந்தியை கண்டுபிடிக்கல.
Right, okay. இப்போ தொடர்ந்துமே நாங்கள் செய்திக்குள்ள போகலாம். முதலாவதாக இந்த பாராளுமன்றத்தில் வந்து பெரிய உரை ஒன்று நடந்தது பிமல் ரத்நாயக்கவுக்கும் ஆஹ் sanakiyan அவர்களுக்கும். ஏற்கனவே இது தொடர்பாக நாங்கள் நேற்றைய தினமே போட்டிருப்போம்.
யா கதம் கதம் அந்த மாதிரி பெரிய சண்டை மாதிரி.
உம் பெரிய செல் அதுல வந்து பிமல் ரத்நாயக்க sanakiyan சாரியிருப்பார், வடகிழக்கு அழித்தவர்களோடு தான் நீங்க கூட்டு வச்சீங்க மஹிந்த ராஜபக்ச.
ம் யாரு? மஹிந்த ராஜபக்ச, பிள்ளையான்.
அதற்கு அதற்கு பிறகான காலத்துல பிள்ளையாண்ட மேடையிலே நீங்க இருந்திருக்கிறீங்கன்ற மிகப்பெரிய சாடலை இவர் மேல முன்வைக்க இவர் ஆஹ் அதுல அப்படியான மறுப்பு தெரிவிச்சிருந்தார்.
ம்
அதை அதை அவர் பேசும் பொழுது நான் நான் இருந்த இடத்துல எல்லாம் நான் ஒழுங்காத்தான் இருந்தேன் என்ற பொருள்படவும் அவர் காய்ச்சிருந்தார்.
மரபு இருக்கு. ம் எஸ்,
அப்ப அந்த விடய பிறப்புல இது தொடர்பாக நாங்கள் பார்க்கிற பொழுது இப்ப சமூக வலைத்தளங்கள்ல என்ன விடயம் பேசப்படுதுன்றா, sanakiyan வந்து இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பை batticaloa ல வச்சிருக்கிறார்.
ஏதோ ஒரு பரப்பு ஏக்கரை பரப்போ ஏக்கர் ஆ batticaloa ல.
இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பு, ஏக்கர் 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 நிலப்பரப்பு நில அளவை வச்சிருக்கின்றார்.
ஆ
அப்ப அவருக்கு எதிராக இப்படி நடவடிக்கைன்றதெல்லாம் சும்மா நக்கலா போட்டு வந்துருக்கேன். அதே அவர் பெரிய சொத்து குவிப்போடு சம்பந்தப்பட்டிருக்கிறாரா அந்த கேள்வி எழுற அதே நேரத்துல பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கார் என்னன்னா, இவர் பற்றின நிறைய விஷயங்கள் என்னட்ட இருக்கு. ஏன்னா பிமல் ரத்நாயக் அதுல சொல்லியிருக்க இந்த பாதாள உலக குழுக்கள் அந்த அதுகளோடையும் சம்பந்தப்பட்டிருக்கா.
எஸ்,
பாதாள உலக குழுக்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த ஏற்கனவே கட்ட பஞ்சாயத்துகள் இருக்குன்னு தானே, அந்த அந்த கட்ட பஞ்சாயத்து சம்பந்தமான விஷயத்திலையும் அவர் சம்பந்தப்பட்டிருக்காரு யார் சொல்ற பிமல் ரத்நாயக் சொல்லியிருக்காங்க.
கடப்ப டக் டக் டக். ம் எஸ்,
sanakiyan மேல நடவடிக்கை எடுக்கப்படுமான்ற இப்ப கேள்விதான் இப்ப ஆஹ் சமூக வலைத்தளங்கள்ல பதிவாகி கொண்டிருக்கின்றது. அதாவது sanakiyan கைது செய்யப்படுவாரா படுவாரா என்ன பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கா.
படுவாரா? படு நடைமுறையில வந்து சாத்தியம் இல்லை.
ஆனா அது எல்லாமே வேற வேற வழக்கு, நடைமுறை சாத்தியம் இல்லாத விடயங்கள். சொத்தி குவிப்பு வழக்குல
அதே நேரத்துல வந்து அவர் இன்னொன்னு சொல்லியிருக்கிறார், இப்ப பாராளுமன்றத்துல கதைக்கும் போது sanakiyan அவர்கள் தவறான வார்த்தை பிரயோகங்களை கதைச்சிருக்கிறார்.
மேற்கொள்ள கருணியமர் சூரியோட பேசுகின்ற பொழுது திருப்பி தவறான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருக்கின்றார் என்று பொருத்தமற்ற வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருக்கிறார்.
ம் சபைக்கு பொருத்தமற்ற வா வார்த்தை பிரயோகங்கள், அது வந்து அதுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும் என்று கூட கதைச்சிருக்கேன்.
அதை க கடுமையான தண்டனை கன்சார்ட்ல எது நிற்கிறார், அதான இந்த கடுமையான தண்டனை
ஆனா அவளுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குன்னா, இதுக்கு ஒரு ஏற்ற நடவடிக்கை ஏற்படுத்த வேண்டும்.
நடவடிக்கை எடுக்கணும்னு அவ கருணியமர் சூரிய சொல்லியிருக்காரு. அது என்ன
பாராளுமன்ற அதிகூடிய தண்டனை என்ன?
பாராளுமன்றத்தில் பேசுகின்றதுக்கு வெளி நடப்புல கை செய்யவோ இல்லை தண்டனையோ கொடுக்கவே முடியாது.
முடியாது.
ஆனால் அந்த பாராளுமன்றத்துல கதைக்கிற விடயம் தொடர்பாக இல்லாம செய்யலாம்.
பதிவு செய்கிற விடயங்களை நீக்க முடியும்.
அடுத்து அண்மையில அர்ஜுனா ராமநாதன் கொடுத்த மாதிரி ஒளிப்பதிவு செய்ய விடலாம் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
அர்ஜுனா ம்
ரெண்டாலும் கூட என்ன பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு சட்ட ரீதியாக இந்த கைது செய்யவோ அப்படியான நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியாது.
நீதிமன்ற தீர்ப்புகள் போறதா அது
ஆனா இவர் sanakiyan அவர்கள் செஞ்ச விடயம் என்ன, வெளிப்பரப்புல அவர் செஞ்ச விடயங்கள் தொடர்பாக, வெளியில சொன்ன விடயங்கள் தொடர்பாக தான் நடவடிக்கை எடுக்கப்படுமான்ற கேள்வி எழுந்திருக்கு.
ஆஹ் வெளிப்பரப்பு ம் பரப்பு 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 வச்சிருக்காத பரப்பு பிரச்சனை. ஆஹ் இப்படி நாங்க சொல்லல, வெகு சன ஊடகங்கள் வந்து சமூக ஊடகம் ம்
ஏக்கர் பரப்பு, சரி காமெடி. வெளி சமூக ஊடகங்கள் சமூக ஊடகங்கள்ல பதிவாயிருக்கின்ற இந்த தகவல்கள். அப்ப இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்க அடுத்ததாக தேசபந்து தென்னக்கோனுக்கு வருவோம்.
பேசப்பாங்க.
தேசபந்து தென்னக்கோனை பிணையில விடுவிச்சிருக்கின்றார்கள்,
யா அதுவும் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணை.
சரீர பிணையில விடுவிச்சிருக்கின்றார்கள்.
ம்
அப்ப அந்த அவர் வந்து பிணையில விடுவிக்கப்படுறது வந்து ஒரு விடயம் இருந்தாலும் கூட, ஆனா அரெஸ்ட் பண்ணிக்க இவ்வளவு முட்டி மோதி எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. அது தலைமறைவாயிருந்தார்.
தலைவர் இதுக்கு அவர் வெளியே இருந்திருக்கலாம் என்ற ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு.
உம் அப்ப அவர் தொடர்பாக இந்த ஒருவர் சட்டத்தரணி ஒருவர் இந்த குற்றச்சாட்டு வச்சிருந்தார், உயிர்த்த ஞாயிறு குற்றச்சாட்டு வச்சிருந்தார்.
ஆஹ் சரி விடுங்க. ம் ம்
ஆக இந்த நிலையில இவர் பிணையில விடுவிக்கப்பட்டது வந்து உண்மையிலேயே ஒரு என்னது
தன்னுடைய அந்த சாட்சிகளை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இருக்குமே.
தன்மை இருக்குமோன்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. என்ன அப்படி
இவங்க தூக்கி உள்ள போடுறது, வெளியே போறது, பிணையில வாரது, பிறகு அது அப்படியே காலப்போக்கில் இல்லாம போயிடும்.
உண்மையிலேயே பெரும்பாலும் இந்த சொத்து குவிப்பு வழக்குல sanakiyan கைதாகலாம், அல்லது அஹ் இப்ப இவர் பிணையில எல்லா உண்மையில சொத்து குவிப்பு உள்ள போடணும்னா பெரும்பாலும் போட வேண்டிய ஆட்கள்டா யாரு?
எல்லாம் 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 குழட்டி மலப்பி அடிச்சு கை தண்டுவாங்க, பேருந்து விடுதலை ரெண்டுவாங்க, பேருந்து அடுத்த எலெக்ஷன் ரெண்டுவாங்க.
உம் அப்ப எங்கட முன்
அப்படித்தான் ஒண்ணும் செய்யலாது.
இது உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய ஒரு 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 கட்ட நடவடிக்கையாக இது இருக்குமோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கிற அதே நேரத்தில்
எங்க இந்த பரபரப்பு இந்த அண்மையில காணி எங்களை காணியை விடுவிக்கிறது வந்து என்ன எலெக்ஷன் வருது வீதி வீதி அது என்ன எலெக்ஷன் வருதுன்னா புஷ் ரிலீஸ் பண்றது, பேருந்து அங்கால பேருந்து காஞ்சி போய் கிடக்கிறது.
வீதி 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 விடுவிக்கப்பட்டது. உம் அண்மையில கூட இந்த
ம் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பக்கம் வீதி, உள்ளராட்சி தேர்தலுக்கு இன்னொரு பக்கம் வீதி, இனி தேர்தல் நடந்த வேண்டாம் நடுப்பக்கம் அப்படியே.
இன்னொரு பக்கம் வீதி நட வீதிகளை ஒன்று திறக்கப்பட்டு கொண்டிருக்கும்.
ம்
பிறகு ஒரு காலகட்டத்துல இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் இந்த ஆணையரவு முகாம்கள், இராணுவ முகாம்கள், சோதனை சாவடிகள் ஆயிடுச்சு.
சோதனை சாவடி அது எலெக்ஷன் முடிச்சு அவர் கிளம்பியாலும் திருப்பி அதே சோ சோதனை சாவடியே வந்துட்டு.
உண்மையிலேயே இந்த முல்லைத்தீவை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல பரப்புல வந்து கேப்பாப்பிளவு ஆஹ் இராணுவ முகாம் இருக்கு.
ம்
உண்மையிலே அது அது அகற்றினாலே ஒரு மிகப்பெரிய பிரதேசம் அகற்றப்பட்டுவிடும்.
அதை ஒன்றும் வெளியே எடுக்க மாட்டாங்க. ம்
மயிலத்தமடுவுல எத்தனையோ காணி பிரச்சனைகள் இருக்கு. மேய்ச்சல் தரைகளை சிங்களவர்கள் ஆக்கிரமிச்சு கொண்டிருக்காங்க. அந்த பிரச்சனை தொடர்பாக பேசல. இப்படி நிறைய பிரச்சனைகள் காணி பிரச்சனை தொடர்பாகவே இருக்கு. பலாலேயே இன்னும் நிறைய காணிகள் ஆஹ் விடுவிக்கப்படலை. உண்மையில இந்த வீதி விடுவிச்சதுக்கு நாங்க எதிரானவர்கள் இல்லை, உண்மையில நல்ல விஷயம் தான் இது. இருந்தாலும் கூட அதுலேயும் சில சட்ட சிக்கல்கள் இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்கு சாரி ஆறு மணில இருந்து காலையில ஆறு மணில இருந்து மதியம் பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் அதுக்கு போகலாம்,
இப்ப அதான் என்னடா ஒரு ஒரு அழகான பொருள் இருந்ததுன்னா அதை எட்டி பார்க்கலாம், தொடக்கூடாது அப்படி மாதிரி.
தொடக்கூடாது என்ற மாதிரியான விடயம்.
அந்த அந்த ரோட்டால போகலாம், புகைப்படம் எடுக்கலாது, நடந்து போகலாது, சைக்கிள்ல போகலாம்,
உண்மையிலேயே நடந்து போயிடாது, சைக்கிள்ல போயிடாது, பைக்கில் போகலாம், சைக்கிள்ல போயிடாது, நடந்து போயிடாது.
சைக்கிள்ல போ பைக்ல அப்படியே போய்கிட்டு இருக்கலாம். ஏதாச்சும் அவசரம்னா பட்டே இல்லாது அப்படியே நேரா போய் நேரா வரணும், எல்லையே கடக்கணும்.
சரி,
என்ன
அடுத்து வந்து நின்று அதுல நின்று கதைக்கல அது
vasavilan சந்தையில இருந்து அங்க சந்நிதி ரோட்டு வரைக்கும் இடையில திருப்ப இயலாது வாகனம்.
ம் திருப்பு.
அப்படியே அப்படியே இங்க போனா அங்க போயிட்டு அங்கேருந்து வட்டி கொண்டு வரும் சந்தி போய்
அடுத்த இன்னொரு விஷயம் இருக்கு மோவின், சைக்கிள் பைக்கில் போய்க்கொண்டே காத்து போயிட்டு என்ன செய்த நடக்கல அது பைக்கில்.
அது போட்டு தள்ளே இல்லாது. அப்படியே பாய் அப்படி அப்படியே பைக்ல ஒரு ஆள் நிற்க அப்படி அப்படியே ஒரு ஆள் தள்ளி கொண்டு போகணும். தள்ளையில அப்படியே ஒரு பைக்ல அப்படியே ஒரு காலால் தள்ளுறா இருக்குல்ல, அது காலால தள்ளணும்.
உம் இப்படியா இப்படியா பல கட்டுப்பாடோட தான் அந்த வீதி திறக்கப்பட்டிருக்கு.
அப்படிதான் நடக்கல அதுல.
அது மட்டும் இல்லாம அண்மையில சுமந்திரன் சொல்லி இருக்கார், இது ஒன்றும் அதி உயர் பாதுகாப்பு வலயம் இல்லை, இப்படியான விஷயங்களை இவர்கள் போடக்கூடாது என்ற விடயத்தையும் சுமந்திரன் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்.
இது வந்து யுத்த காலத்துக்காக உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு ஏரியாவே தவிர அது மக்களுடைய காணிகளை பிடிச்சு
பாதுகாப்பு வலயம். இப்ப உதாரணமா இந்த காணி விடுவிக்கப்பட்டுட்டு ஓகே, அது ஒரு நல்ல விஷயம். இப்ப இந்த உள்ளுக்க போற மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு ஒரு சோகமான நிலை தான் இருக்கு. எங்கட காணிக்க எங்களுடைய காணிகளை பாக்குறதுக்கு நுழையிறதுக்கே காணி காணி விடுவிக்கப்படல.
இன்னைக்கு நாங்கள் நேரடியா பார்த்த விஷயம் தானே.
ம்
காலமையில ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. நேரடியா போய் பார்த்த இடத்துல மக்கள் வந்து தாங்க ஃபுட்பால் விளையாடின இடம், எங்களுடைய கோயில் அங்க இருக்கு, எங்களுடைய காணி இருக்கு, அதில் ஆனந்தமா சொன்னாங்க.
என்ற பல விடயங்களை சொல்றா.
அதே நேரத்துல அந்த காணியில நாங்க நேரா போய் பார்க்கல. அது ஓ உம்
உள்ள போய் பார்க்கலான்ற இதுவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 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 ஆபத்தா அதில் ஒரு பொரு ஒரு போர்ச்சூழல் இல்லாத சூழ்நிலையிலேயும் இப்படி கட்டுப்பாடு விதிக்கிற சரியா?
கட்டுப்படுதான். யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு குறிச்சு இன்னும் அதுக்கு ஒரு
முப்பது யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷமா ஆச்சு என்ன, அதுக்கும் இன்னும் எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷமா விடுவிக்கப்படாத காணி இப்ப விடுவிக்கப்பட்டிருக்கு.
அதான் முடிஞ்சு. ம் காணி இல்ல, ரோட்டு ரோட்டு வீதி.
இருந்தாலும் அதுல ஒரு வீதி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கு.
ஆஹ்
இன்னும் அதற்குரிய ஒழுங்கான நடைமுறைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றால் அதுலேயும் ஒரு கேள்வி எழுதுகிறது. மீண்டும் மூடப்படுமான்னு சிலர் கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஏன் இப்படி ஒரு கட்டுப்பாடோட வந்திருக்கிறீங்க, மீண்டும் மூடப்படுமா?
ஏதாச்சும் இப்ப கிட்டடியில இன்னும் நியூஸ் ஏதாச்சும் அசம்பிளி நடந்துட்டு அதால நான் மூடிட்டோம் அப்படியாச்சும் வேற வேறங்க அதான் அது அதுதான் நடக்க போகுது.
நான் அது திருப்பி மூடப்படும் வரலாம், அப்படியா வரலாம் என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில இருந்தது.
அப்படி அதான். ம்
ஆகவே இப்படி ஒரு பிரச்சனை வந்து நீங்க குடுக்குற மாதிரி குடிச்சு பறிக்கிற மாதிரி குடிக்கிறீங்களா என்ற கேள்வியும் இருக்கிறது.
ம் அது எலெக்ஷன் டைம்ல தான் கொடுப்போம், மற்றபடி கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டோம் என்ற
அதுக்காக தான் ஒவ்வொரு மாசம் எலெக்ஷன் வச்சு கொண்டு இருந்தா ஒரு ஒரு ரோட் ரோட்டா விடுவாங்க.
உம் இனி அந்த பகுதியாக இப்ப சேனல்ல இதே மாதிரி போட்டா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். அவ செய்யறாக்க என்ன உள்ள போயினா அது நகைச்சுவை நல்லா பாக்குற சேனல்ல ஒரு நல்ல நகைச்சுவை சேனல் உண்டு. இப்படி காணி தொடர்பான பல விமர்சனங்கள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. இது காணி பற்றின ஒரு விடயம். சரியா? இப்படியா நிறைய விடயங்கள் இந்த நாட்டில் நடந்து கொண்டே இருக்கு. அதை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள என்ன செய்யணும்?
நடந்து ம் நடந்து கொண்டிருக்கு, நடக்க போகிறது, பார்த்து கொண்டிருப்போம்.
அப்ப இப்ப அது அது பற்றின விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளணுமா என்ன செய்யணும்?
எங்களுடைய Muspaththi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. தொடர்ந்துமே நான் உங்களோட இணைஞ்சிருக்கேன்.
யா வணக்கம்.
நன்றி, வணக்கம்.